தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கரணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆக ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் ஐந்தாம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் இரு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டாம் பெருக்கு. ஆகஸ்ட் ஐந்து ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் எட்டு நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் ஒன்பது கருட பஞ்சமி. ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் பதினெட்டு நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் பத்தொம்போது பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் இருபது காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தன் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடி வர ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது வந்து ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த இரண்டு மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். வழக்குகளுக்காக செலவுகள் ஏற்படும், ஆனால் வழக்கில் வெற்றி அடைவீர்கள். அதே சமயம் அரசாங்க வகையில் உங்களுக்கு சில தொல்லைகள் இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் நன்மையாக அமையக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், மூன்றாம் இடத்துல சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே. இந்த சூரியனுக்கு சனியின் பார்வையிலேருந்து சனியின் பார்வையில் அமையறதுனால உங்களுக்கு அரசாங்க வகையில் ஏற்பட்ட பயங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றாம் இடத்துல இருக்கிற புதன் வக்கரகதியில பின்னோக்கி நகர்றாரு இந்த மாத பிற்பகுதியில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு மேலே. அதனால புதன் இரண்டாம் இடத்திற்கு வந்தால் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தையும் அடி அதிகப்படுத்தக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த மாதத்துல விரையாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால நான்காம் இடத்துல பூமி தொடர்பான முதலீடுகள், வீடு தொடர்பான செலவுகள், ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம்னா உங்களுக்கு இல்லைங்க, உங்க அம்மாவுடைய ஆரோக்கியத்துக்காக. அதே சமயம் குழந்தைகளின் மேல் படிப்புக்காகவோ திருமண செலவுகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மிதுன ராசிக்கு உண்டான சாதகமான நாட்கள், காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தா ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி மதியம் ஆறு நாலு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள். முப்பதாம் தேதி பார்த்தேன்னா காலை பதினோரு மணி வரை உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாட்களில் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். உங்கள் வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம்.
கட கடக்கால் வைக்கலாம், பூமி பூஜை பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி பூஜைக்கு வாஸ்து பார்க்கணும், அப்படி இல்லை வாஸ்து நாள் பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் உங்கள் ஜாதகத்துக்கு எந்த சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்குமோ அந்த நாட்கள்லையும் பூமி பூஜை செய்யலாம். அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந் சந்திராஷ்டம நாட்கள், சஞ்சலத்தை தரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்தெட்டு நிமிடம் முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் கொஞ்சம் ச சஞ்சலப்படாமல் இருக்கணும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த நாட்களில் பார்த்தேன்னா பௌர்ணமி வந்து பத்தொன்பதாம் தேதி வருது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான உங்கள் ராசிக்கு உண்டான பலாமரத்தை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும் யாருக்காவது. அப்படி இல்லை அப்படின்னா யானைகளுக்கு பலா பழ பலா பழத்தை தானமாக கொடுப்பது விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம். உங்களுக்கு இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரத்தை முன்னாடியே சொல்லிட்டு மற்ற ராசிக்காரங்களுக்கு கடைசியில் சொல்லுவேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாத முற்பகுதியில், மாத பிற்பகுதியில் பயத்தினால் சில தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம், தந்தை வழி உறவினர்கள் மூலமாக மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மா மாமனார் மாமியார் போன்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மாமனாருடைய ஆரோக்கியத்தில் சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேன்மைக்காக முயற்சி எடுத்தால் அதில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த மாதத்தில் புதன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு வரப்போகிறாரு மாத பிற்பகுதியில் வக்கரகதியில். அந்த நாட்களில் வியாபாரிகளுக்கு வருமானம், தொழில் செய்பவர்களுக்கு, சுய தொழில் செய்பவர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் குடும்பத்தோடு சேர்றதும், குடும்பத்தோடு இருக்கிறவங்க குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு வேலை வாய்ப்புக்காக போவதற்கு போவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன், விரையாதிபதி சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைந்து உங்களுக்கு செலவுகளை கொடுப்பாரு. குழந்தைகளின் வளர்ச்சி அமோக பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்கள் குழந்தைகள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். பெரிய மாற்றம்னா சாதாரண மாற்றம் இல்லைங்க. உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம், உங்களுடைய குடும்பத்துடைய கௌரவத்தையே உயர்த்தக்கூடிய யோகம் ஏற்படும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வளர்ச்சியை தரும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரத்தை ஏற்கனவே சொன்னது போல பலாமர தானம், பலா பழத்தை வந்து யானைக்கு தானம் கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பலாமரத்தை விவசாயிகளுக்கு கொடுத்து தானம் கொடுத்து அந்த விவசாயிகள் வளர்ச்சி வளர்ச்சி அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டும். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா, எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் உங்கள் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.